சனி பகவானின் அருளை பெற நீங்கள் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள். 1. சனிக்கிழமை விரதம். சனி பகவானுக்கு உகந்த நாள் சனிக்கிழமை. இந்த நாளில் விரதம் இருந்து சனி பகவானை வழிபடுவது நன்மை பயக்கும். 2. எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுதல். சனி பகவானுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சனி தோஷத்தை நீக்கும். 3. தான தர்மங்கள் செய்தல். கருப்பு எள், உளுந்து போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்வது சனி பகவானுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். 4. சனி ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுதல். திருநள்ளாறு போன்ற சனி பகவான் கோயில்களுக்கு சென்று வழிபடுவது சனி தோஷத்தை நீக்கும். மற்றும் 5. சனி ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்தல். சனி பகவானின் ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்வதும் தோஷங்களை நீக்கும். இந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் சனி பகவானின் அருளை பெற்று வாழ்வில் சந்தோஷம் பெறலாம்.